So guys, நேற்று நம்ம தளபதி பார்த்தோம்னா கேப்டன் அவர்கள் இறந்ததுக்காக நேரில் போய் பார்த்தோம்னா கண்ணீர் அஞ்சலி செலுத்திட்டு வந்தார். அதுதான் பார்த்தோம்னா இப்போ சர்ச்சையாக பார்க்கப்பட்டுட்டு வருது. அதில் பார்த்தோம்னா யாரோ ஒருத்தர் வந்து தளபதி மேலே செருப்பு எடுத்து வீசினார். ஸோ அதுக்கு பார்த்தோம்னா ஆல்ரெடி நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். ஸோ அது எதுக்காக அப்படிங்கிறதையும் பார்த்துருந்தோம். சினிமாவில் Vijay அவர்களை வளர்த்து விட்ட Vijayakanth அவர்கள் பார்த்தோம்னா இன்னுமே வந்து ஏன் Vijay அவர்கள் பார்க்காம இருக்காரு அப்படிங்கிற ஒரு கோபத்தில் தான் பார்த்தோம்னா அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஆனால் தளபதி பார்த்தோம்னா அவரெல்லாம் பார்க்குறக்காக எவ்வளோ ட்ரை பண்ணார். ஆனால் அவங்க ஃபேமிலியில் இருக்கிற யாருமே பார்த்தோம்னா அலோவ் பண்ணல. தளபதியை மட்டும் கிடையாது, Vijayakanth சாரோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிற யாரையுமே பார்த்தோம்னா பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணல. அந்த அளவுக்கு பார்த்தோம்னா மெயின்டைன் பண்ணாங்க அவங்க ஃபேமிலி. அதனால தான் தளபதியுமே பார்க்க முடியாமல் போயிருச்சு. தளபதியோட அப்பாவான எஸ்எஸ்சி அவர்களே பார்த்தோம்னா ரெண்டு வருஷமாக ட்ரை பண்ணிட்டு இருந்தாராமா. அவருக்கே பார்த்தோம்னா பார்க்குறதுக்கு அவங்க வந்து அலோவ் பண்ணல. அந்தளவுக்கு பார்த்தோம்னா யாருமே அலோவ் பண்ணாமல் இருக்கிறதுனால தான் அவரை போய் யாருமே பார்க்க முடியல. இது வந்து தளபதியோட மிஸ்டேக் கிடையாது. தளபதியும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒன் இயருக்கு மேலேயாவே ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறாராமா கேப்டன் அவர்களை பார்க்கணும் அப்படின்னு. பட் அவங்க சைடு பார்த்தோம்னா அதுக்கு ஓகே சொல்லலை. அதுக்கு தளபதி ஒன்றும் பண்ண முடியாது. அதை புரிஞ்சுக்காமல் ஒரு சில முட்டாள் ரசிகர்கள் பார்த்தோம்னா இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி ஓகே, அதையை பற்றி தொடர்ந்து பேச வேணாம். இப்போ Vijayakanth ரசிகர்கள் பார்த்தோம்னா ஒரு விஷயத்த சொல்கிறாங்களோ இல்லையோ, இந்த மென்டல் ரஜினி ஃபேன்ஸ் இருக்காங்களா, அவங்க பார்த்தோம்னா ஒரு விஷயத்தை தூக்கிட்டு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வடிவேல் அவர்கள் வந்து Vijayakanth அவர்களை பற்றி தவறாக பேசுனது எல்லாருக்குமே தெரியும். இந்த இடத்துல பார்த்தோம்னா வடிவேல் அவர்களை பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காங்க, Vijayakanth அவர்கள் இறந்தது கூட அவர் வரல அப்படின்னு. அப்படி Vijayakanth அவர்களை வடிவேல் அவர்கள் பேசுனதுக்கு அப்புறமா அவருக்கு பார்த்தோம்னா சரியான பட வாய்ப்புகள் யாருமே கொடுக்கல. வடிவேல் அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெட் கார் மாதிரி கொடுத்து ஒதுக்கிட்டாங்க. அவர் எந்த படங்களுமே அவ்வளோ நாளாக நடிக்காமல் இருந்தார். ஆனால் அப்படி Vijayakanth அவர்களை தவறாக பேசின வடிவேல் அவர்களுக்கு பார்த்தோம்னா மெர்சல் படத்து மூலமாக thalapathyvijay அவர்கள் வாய்ப்பு கொடுத்து தான் உள்ளே கொண்டு வந்தார். இதெல்லாம் பார்த்தோன்னா Vijayakanth அவர்களுக்கு நம்ம தளபதி செய்யக்கூடிய ஒரு துரோகம் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. Vijayakanth வந்து என்னோட அண்ணன் அப்படின்னு தளபதி சொல்லியிருப்பார். ஸோ அந்த உண்மையாக இருந்துச்சு அப்படின்னா வடிவேல் அவர்கள் வந்து Vijayakanth அவர்களை பற்றி தப்பாக பேசினார்ல, அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி வடிவேல் அவர்களுக்கு வந்து மெர்சல் படத்தில் வாய்ப்பு கொடுக்கல அப்படின்ற மாதிரி தளபதியாக கேள்வி கேட்டிருக்காங்க. ஆனால் Vijayakanth அவர்களே பார்த்தோம்னா அந்த ஃபைட்லாம் முடிஞ்சு ஒரு மூணு வருஷம் கழித்து நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்காரு, வடிவேலை திரும்ப நடிக்க சொல்லுங்கள், அவர் காமெடி தான் இப்போ நல்லாயிருக்கும், அவர் நடிக்காமல் இருக்கிறதெல்லாம் பார்த்தோம்னா திரையுலகே கிடைச்ச மிகப்பெரிய அதிர்ச்சி அப்படின்னு. ஸோ அதனால் பார்த்தோம்னா Vijayakanth அவர்களே வடிவேல் அவர்களை நடிக்க சொல்லி நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்காரு. அதுக்குண்டான வீடியோ கிளிப்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா இருக்குது. இதை வந்து பிரேமலதா மேடமே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க.
சொல்கிறார், ஏன் இப்போ வடிவேல் நடிக்க மாட்டேங்கிறாரு? அவரெல்லாம் பிறவி கலைஞன்யா, நடிக்கணும், அவருக்கு எல்லா ப்ரொடியூசரும் வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி அவருக்கு அப்பவும் சப்போர்ட்டாக தான் பேசுகிறேன். அவரெல்லாம் தமிழ் திரையுலகை இழக்கக்கூடாதுன்று தான் கேப்டன் சொன்னார். இந்த மாதிரி ஒருத்தரை பார்த்துருக்கீங்களா?
Vijay வீட்டுக்கிட்ட போயிட்டு இருக்கேன், வந்து இடிக்கிறாரு. கேட்டான், வடிவேலு நடிக்க சொல்கிறா, ரெண்டு மூணு வருஷம் சென்ற பிறகு அவன் காமெடி தானே நல்லா இருக்கு, நடிக்க சொல்லு. நான்.
பார்த்துருப்பீங்க. இந்த அளவுக்கு பார்த்தோம்னா கேப்டன் அவர்கள் வந்து வடிவேல் அவர்கள் வந்து தன்னை தப்பாக பேசியிருந்தாலும் கேப்டன் அவர்கள் பார்த்தோம்னா அவரை திரும்ப நடிக்க சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அதே தான் தளபதி பார்த்தோம்னா பண்ணியிருக்காரு. ஆனால் இன்னொன்று என்ன அப்படின்னா, அவர் வந்து ரொம்ப வருஷமாக நடிக்காமல் இருந்தார்ல, வடிவேல் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து மெர்சல் படத்து மூலமாக உள்ளே கொண்டு வந்தது தளபதி கிடையாது. அதுக்கு முன்னாடியே பார்த்தோம்னா சிவலிங்கா படத்தில் வந்து லாரன்ஸ் பீவர்ஸ் அப்படின்னு அவங்க ரெண்டு பேருமே பார்த்தோம்னா கொண்டு வந்துட்டாங்க. இந்த படம் பார்த்தோம்னா ஏப்ரல் ஃபோர்டீன் அன்னைக்கு ரிலீஸ் ஆச்சு டூ தௌசண்ட் செவன்ட்டீனில். ஆனால் மெர்சல் பார்த்தோம்னா அக்டோபர் எயிட்டீன்த்தில் தான் ரிலீஸ் ஆச்சு.
ஸோ இந்த மாதிரி பார்த்தோம்னா வடிவேல் அவர்களுக்கு இதுக்கு முன்னாடியே வாய்ப்பு கொடுத்து உள்ளே கொண்டு வந்திருந்தார் லாரன்ஸ் அவர்கள். ஆனால் இப்போ ஒரு சில முட்டாள் ரசிகர்கள் பேசிகிட்டு இருக்காங்க, Vijay அவர்கள் தான் வாய்ப்பு கொடுத்து மறுபடியும் வடிவேல் உள்ளே கொண்டு வந்திருக்காரு, அவருக்கு நன்றிங்கிறதே கொஞ்சம் கூட கிடையாது அப்படின்னு. ஆனால் Vijayakanth அவர்கள் என்ன சொன்னாரோ அதுதான் தளபதி செஞ்சு காட்டியிருக்காரு. வடிவேல் அவர்கள் நடிக்கணும் அப்படிங்கிறது Vijayakanth அவர்கள் விருப்பமாக இருக்கிறதுனால அந்த ஒரு விருப்பத்தை தளபதி நிறைவேற்றியிருக்காரு. அதுதான் உண்மை. அதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணால் கூட அதை பார்த்தோம்னா தப்பாக பார்க்குற ஒரு சில மென்டல் இருக்கிற வரைக்கும் பார்த்தோம்னா கண்டிப்பாக யாருமே நல்லது பண்ணால் கூட அது வந்து கெட்டதாக தான் தெரியும். ஆனால் அவங்க கெட்டது பண்ணிகிட்டு இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு நல்லது பண்ணுறது கூட கெட்டதாக தெரியுது. அந்த மாதிரி மென்டல் ஃபேன்ஸை பற்றி நம்ம பேசுகிறதே வேஸ்ட்டு தான். ஆனால் தளபதி பார்த்தோம்னா Vijayakanth அவர் மேலே எந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்காரு அப்படிங்கிறது இந்த அஞ்சலி செலுத்திட்டு போய் அவர் அழுதார்ல, அது மூலமாகவே நம்ம பார்த்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் Vijayakanth அவர்கள் பார்த்தோம்னா என்னோட கூட பிறந்த அண்ணன் அப்படின்னு தளபதி நிறைய ஸ்டேஜில் சொல்லியிருப்பார். ஒரு சில விஷயங்கள் பார்த்தோம்னா Vijay அவர்களுக்கும் Vijayakanth அவர்களுக்கும் பர்சனலாக தான் நடந்திருக்கும். அது வந்து தொண்டர்களுக்கோ இல்லை ரசிகர்களுக்கோ தெரிஞ்செல்லாம் நடந்திருக்காது. ஆனால் அதெல்லாம் எதுவுமே தெரியாமல் பார்த்தோம்னா இந்த மாதிரி முட்டாள் ஃபேன்ஸ் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. Vijayakanthோட ரசிகர்கள் அப்படின்னா அவர் எந்த வழியில் இருந்தாரோ அவ்வழியை பின்பற்றக்கூடியதாக Vijayakanth ரசிகர்கள், தொண்டர்கள் அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவர் தளபதி வந்துட்டு போனதுக்காக கூட பார்த்தோம்னா நிறைய ஃபேன்ஸ் வந்து நன்றி தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் ஒரு சில முட்டாள் ரசிகர்கள் பார்த்தோம்னா இந்த மாதிரியான செயலை பண்ணிகிட்டு இருக்காங்க. இது கூட பார்த்தோம்னா அப்படியே ஜால்ராத்தர் இருக்க ஒரு சில மென்டல் ஃபேன்ஸ் இருக்காங்களா, ரஜினி ஃபேன்ஸ், அவங்கள பற்றி சொல்லவே வேணாம். Vijay பற்றி ஒரு நியூஸ் கிடைச்சா போதும் அதை பார்த்தோம்னா பிடிச்சி தொங்கிடுவாங்க. பட் ஃபைனலாக பார்த்தோம்னா உண்மை எது அப்படின்னு நம்ம போட்டதுக்கப்புறமா அப்படியே கப்சுப்புன்னு ஆயிடுவாங்க. இதுதான் அவங்களோட மென்டாலிட்டி. ஸோ இதை தான் பார்த்தோம்னா இவங்க கிளப்பிட்டு இருக்காங்க. அதுவும் பார்த்தோம்னா அப்படியே சப்புன்னு முடியதா போகுது. ஸோ பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கிற ஒரு சில முட்டாள் ரசிகர்களுக்கு நீங்கள் என்ன மாதிரியான ரிப்ளை கொடுப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணிருங்க. இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் மட்டும் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.